குலசேகரப்பட்டினம் தசரா விழாவில் இன்று இரவு சூரசம்ஹாரம் நடைபெற உள்ள நிலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கு குவிந்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது மண்டல தலைமைச் செய்தியாளர் சிவமணி. சிவமணி, தற்போது குலசேகரப்பட்டினம் தசரா விழா எந்த அளவுக்கு களை கட்டி இருக்கிறது? முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் இன்றிரவு நடைபெற இருக்கிறது. செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் என்னென்ன சிவமணி?
நிச்சயமாக குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழாவினுடைய சிகர நிகழ்வான மகிஷாசுரவதம் இன்று இரவு நடைபெறுகிறது. அதனையொட்டி ஏராளமான பக்தர்கள், அதாவது திருநெல்வேலி, thoothukudi மாவட்டங்கள் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வர தொடங்கி இருக்கிறார்கள்.
தயவு செய்து யாரும் எதிர் திசையில போக வேண்டாம்.
தற்போது 3 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் இந்த பகுதிக்கு வந்து குழுமி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. கோவில் முழுமையாக, கோவில் வளாகம் முழுமையாகவே பக்தர்களாக காட்சியளிக்கிறார்கள். மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் பல்வேறு நேர்த்திக் கடன்களை அவர்கள் செலுத்தும் விதமாக இங்கே வருகை தருகிறார்கள். பல்வேறு சுவாமிகளுடைய வேடங்களை அவர்கள் தரித்திருக்கிறார்கள். கடந்த 23ஆம் தேதி கோவில் கொடியேற்றத்தோட அந்த திருவிழா தொடங்கிய நிலையில் அதற்கு முன்பாகவே காளி வேடம் எடுக்கக்கூடியவர்கள் 60 நாட்களுக்கு முன்பாகவே தங்களுடைய விரதங்களை தொடங்கி தீச்சட்டி எடுத்த தீச்சட்டியை கையிலே சுமந்து வந்த மாதிரி அவர்கள் இந்த கோவிலுக்கு வருகை தருகிறார்கள். இன்று காலை முதலே பக்தர்களுடைய வருகை தொடர்ந்து காணப்படுகிறது. இன்று இரவு நள்ளிரவில் மகிஷாசுர வதம் நடைபெறுகிறது. இந்த அருகில் இருக்கக்கூடிய இந்த மண்டபத்திலிருந்து சுவாமி அம்பாள் எழுந்தருளி இங்கிருந்து கடற்கரைக்கு செல்லக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது இரவு 10 மணிக்கு மேலாக நடைபெறும். நள்ளிரவு 12 மணிக்கு மேலாக இந்த மகிஷாசுர வதம் அப்படிங்கிறது நடைபெறும்.
பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து எதிர் திசையில வர வேண்டாம்.
மகிஷாசுரனை தன்னுடைய தன் முகத்தில் இருக்கக்கூடிய மகிஷாசுரனையும், தொடர்ந்து அவர் சிங்க முகத்தில் இருக்கக்கூடியதையும் எருமை முகத்தில் இருக்கக்கூடிய மகிஷாசுரனையும் சுவாமி வதம், அம்பாள் வதம் செய்யக்கூடிய நிகழ்வு நடைபெறும்.
அப்படியே நிக்காம அப்படியே மெதுவா நகர்ந்து சென்று கொண்டே இருங்க.
அதனைத் தொடர்ந்து கடற்கரையில் இருக்கக்கூடிய சிதம்பரேஸ்வரர் கோவிலுக்கு எழுந்தருளக்கூடிய அம்பாள் அங்கே இருக்கக்கூடிய சிவனை வழிபட்டு அதிலிருந்து கோவிலுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சப்பரத்தில் எழுந்தருளி நகர் முழுவதும் வீதி விழா வரக்கூடிய நிகழ்வு நடைபெறும். இதன் பிறகாக பக்தர்கள் தங்களுடைய காப்புகளை களைந்து தங்கள் ஊருக்கு சுவாமி தரிசனம் செய்துவிட்டு தங்களுடைய ஊருக்கு திரும்புவார்கள். தற்போதே பக்தர்களுடைய கூட்டம் மிக அதிகமாக காணப்படுகிறது. தற்போது வரை 3 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் குழுமி இருக்கக்கூடிய நிலையில 3500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. பல்வேறு சிறப்பு வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. 400க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்த அவர்கள் வரக்கூடிய வாகனங்களை நிறுத்துவதற்காக 250 ஏக்கர் நிலப்பரப்பில் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் வாகனங்கள் நிறுத்துமிடங்கள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையினுடைய அதிகாரிகள் இங்கேயே முகாமிட்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளோடு இந்த மகிஷாசுர வதம் நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்கிறது.
சாமி கொஞ்சம் நவுண்டு வாங்க. சாமி வழியில நிக்காதீங்க. சாமி வழியில நிக்காதீங்க, கொஞ்சம் நவுண்டு வாங்க. சாமி காளிசாமி, சாமி கொஞ்சம் நவுண்டுங்க, வழியில நிக்காதீங்க.
இரவிற்குள்ள 10 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வருவார்கள்.
பின்னாடி வரவங்க வரட்டும், கொஞ்சம் வழி விடுங்க. வாங்க
அவர்கள் முன்னிலையில கோவில் கடற்கரையில இந்த மகிஷாசுர வதம் நடைபெறும் அப்படிங்கிற அந்த தகவல் வெளியாகி இருக்கிறது.
சாமி, எதிர் திசையில போக முடியாது, அங்க போக முடியாது. தயவு செய்து திரும்பி போங்க, எதிர் திசையில போங்க.
அதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் சார்பிலும் மாவட்ட நிர்வாகம், காவல்துறை மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது.
திருநெல்வேலி மாவட்டம் கொண்டா நகரை சேர்ந்த இந்திரா, நீங்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக கோவில் முன்பாக அமைந்துள்ள தகவல் நிலையம் வரவும்.
இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் இங்கே சுவாமி தரிசனம் செய்துவிட்டு கடற்கரையிலே அந்த பகுதிக்கு சென்று அங்கே ஓய்வெடுத்து இன்று இரவில் நடைபெறக்கூடிய மகிஷாசுர வதம் நிகழ்வுல கலந்து கொள்ள இருக்கிறார்கள். பாலா.
விவரங்களுக்கு நன்றி சிவமணி.